அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தற்பொழுது ஐநா அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு போயிருக்கணும். வியட்நாமுக்கு போய் அவர்களுடன் உரையாடி இருக்கிறோம். வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகிறவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று கூட சொல்லலாம். அதாவது அவர்களுடைய மனைவி கூறியிருந்தார், அவருடைய உடலை எனக்கு இங்கே கொண்டு வர வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் இறந்து விட்டார் என்று உறுதிப்படுத்தல் இருக்க வேண்டும், அவையில ஏனைய நாடுகள் பொறுப்பெடுக்காது, அவையில் கட்டாயம் இலங்கைக்கு தான் வரணும். Hello everyone, welcome to my channel the ICON. இன்றைக்கு இந்த வீடியோல ரெண்டு விடயத்தை பத்தி பேச போறோம். அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வியட்நாம் அகதிகளை பத்தின ஒரு விடயம் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும், இது நிறைய ஏகப்பட்ட வீடியோக்களை நீங்க பார்த்திருப்பீங்க இது சம்பந்தமான எல்லா விஷயங்களையும். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இலங்கையிலிருந்து புறப்பட்ட முன்னூற்றி மூன்று இலங்கை அகதிகளை அடக்கிய கப்பல் வந்து மூழ்கி கொண்டிருந்த தருணம் சிங்கப்பூர் கடற்படையினரால் மீட்கப்பட்டு வியட்நாமில அவர்கள் இப்போது தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா? ஸோ அவர்களில் இருந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏற்கனவே அவர்கள் நிறைய எச்சரிக்கை விடுத்திருந்த வண்ணமாக இரண்டு பேர் மீண்டும் நீங்கள் இலங்கைக்கு எங்களை அனுப்புவீர்களாக இருந்தால் நாங்கள் தற்கொலை செய்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி இரண்டு பேர் தற்கொலை முயற்சி செய்து அதில் ஒருவர் வந்து சிகிச்சை பலனளிக்காமல் இறந்தும் இருந்தார். அந்த இறந்த நபரினுடைய உடல் சம்பந்தமாகவும், அதாவது அவரை உடலை இலங்கைக்கு கொண்டு வாரதில் இருக்கின்ற ஏகப்பட்ட சிக்கல்கள் தொடர்பாகவும் நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருந்தேன். அதாவது யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியை சேர்ந்த கிரிதரன் என்பவருடைய உடலை கொண்டு வருவது தொடர்பாக, அதாவது அவருடைய மனைவி கூறியிருந்தார், அவருடைய உடலை எனக்கு இங்கே கொண்டு வர வேண்டும், என்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் இறந்து விட்டார் என்று உறுதிப்படுத்தல் இருக்க வேண்டும், அதற்காக எனது கணவரினுடைய உடலை கட்டாயம் இலங்கைக்கு கொண்டு வரத்தான் வேண்டும், அதற்காக மூன்று மில்லியன் ரூபாய் பணம் தேவைப்படுகிறது, அதற்கான உதவிகளை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் புலம்பெயர் உறவுகளாக இருக்கட்டும் அல்லது ஏனைய நிறுவனங்களாக இருக்கட்டும் எல்லாருமாகவே உதவி செய்து அவருக்கு இப்போது அந்த பணம் கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதையெல்லாம் தாண்டி அவரினுடைய உடலை கொண்டு வருவது வருவதில் ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இப்பொழுது காசு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே ஃபுல்லா கையில இருக்குது காசு. ஆனாலும் வியட்நாம் அதிகாரிகள் வந்து இதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பதாக தற்பொழுது அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. அதாவது அந்த உடலை இலங்கை நாட்டுக்கு அனுப்ப முடியாது என்ற மாதிரி வியட்நாமில் இருக்கிற அதிகாரிகள் வந்து இப்பொழுது அதற்கான முட்டுக்கட்டையாக அவர்கள் இருக்கிறார்கள். அதாவது அவரின் உடலை வியட்நாமிலே தான் அடக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாக தெரிய வருகிறது. ஏனென்று பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பதினெட்டாம் தேதி கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி இறந்திருந்த உடல் இப்பொழுது இன்றைக்கு ஏழாம் தேதி ஆகிவிட்டது. இப்படியான நிலைமையிலே இன்னும் நாட்கள் இழுத்தடித்து கொண்டே போனால் அவர்களுடைய உடலை கொண்டு வந்து இங்கே அவர்களை பார்க்கிறதுக்கு முதலே அந்த உடலுக்கு நிறைய சேதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்பொழுது அந்த மனைவி உறுதியாகவே இருக்கிறார், இல்லை அவருடைய உடலை நான் இங்கே கொண்டு வரத்தான் வேணும், ஏன்னால் அங்கே அடக்கம் செய்வார்களாக இருந்தால் எனக்கு புகைப்படங்களோ வீடியோக்களோ எதுவுமே கிடைக்காது, ஆகையால் நான் இங்கே கொண்டு வந்துதான் தீருவேன் என்ற மாதிரி அவங்க இருக்கிறாங்க. ஆனாலும் இதற்கு முட்டுக்கட்டையாக வியட்நாம் அதிகாரிகள் இருக்கிறோம். ஸோ அதாவது இனிமேல் தான் தெரியும் இவருடைய உடலை கட்டாயம் இலங்கையை கொண்டு வர முடியுமா இல்லையா என்றது வந்து இன்னமுமே தீர்க்கப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மிச்ச அகதிகள் ஏற்கனவே இருந்த அகதிகள் எல்லாருமாகவே சேர்ந்து கோரிக்கையை விடுத்திருந்தார்கள் என்னென்றால் எங்களை ஐநா பொறுப்பெடுக்க வேண்டும், ஐநா எங்களுடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்ற மாதிரி தான் அவர்கள் கோரிக்கையை விடுத்திருந்துச்சு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தற்பொழுது ஐநா அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு போயிருக்கணும், வியட்நாமுக்கு போய் அவர்களுடன் உரையாடி இருக்கணும், அவைகளுடைய உடல் நலங்களை பத்தி விசாரிச்சு அங்கே இருக்கிற வசதிகளை பத்தி எல்லாமே விசாரிச்சிருக்கணும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னொரு இன்னொன்றையும் சொல்லியிருக்கணும் என்னென்றால் இங்க இருந்து உங்களால வேறு நாடுகளுக்கு கடைசி வரைக்கும் போக முடியாது, ஏனைய நாடுகளும் உங்களை பொறுப்பேற்காது, ஆகவே நீங்கள் கட்டாயம் இலங்கைக்கு தான் திரும்பி போக வேண்டும், உங்களுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்டப்போ இப்பயும் அங்க இருக்கிறார்களுக்குள்ள நூற்றி ஐம்பது பேர் மட்டும்தான் இலங்கைக்கு வாரத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்கணும். மிச்சம் நூற்றி ஐம்பது பேருக்கு கிட்ட அவையல் சம்மதம் தெரிவிக்கவில்லை. ஆனால் ஐநா இப்போது என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி சொன்னால் அவையில ஏனைய நாடுகள் பொறுப்பெடுக்காது, அவையல் கட்டாயம் இலங்கைக்கு தான் வரணும் என்ற மாதிரி தான் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நூற்றி ஐம்பது பேர் இலங்கைக்கு வர சம்மதம் தெரிவித்து விட்டுச்சுன்னா மிச்சம் நூற்றி ஐம்பது பேரும் சம்மதம் தெரிவிக்கல. ஆனா நான் என்ன யோசிக்கிறேன்னு சொன்னா கட்டாயம் மற்ற நூற்றி ஐம்பது பேருமே சம்மதம் தெரிவித்து முன்னூற்றி மூன்று பேரும் முன்னூற்றி இரண்டு பேரும் இலங்கை நாட்டுக்கு திரும்பி வருவது மிகச்சிறந்த வழியாக இருக்கும் என்றுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெளிநாட்டு வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகின்றவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகிறவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று கூட சொல்லலாம். அவர்களுக்கான ஒரு கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டிருக்கிறது என்ற தொடர்பான ஒரு தகவலாகவும் இது இருக்கிறது என்றபடியால் அவர்களுக்கு இது மகிழ்ச்சியாகவே இருக்கும். ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரம் கீழே கீழ் நோக்கி போய்கொண்டிருக்கிறதால அதை உயர்த்துறதுக்கு ஒரே வழி சுற்றுலாத்துறையை வந்து அதிகப்படுத்துறது. சுற்றுலாத்துறை அதாவது சுற்றுலா பயணிகளை வந்து உள்வாங்குற திட்டத்தை வந்து அதிகப்படுத்தி கொண்டு இருக்கணும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய சுற்றுலா பயணிகளை இலங்கை நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்காண்டி ஏற்கனவே இந்த கொரோனா பிரச்சனை காரணமாக கோவிட் கட்டுப்பாடுகள் வந்து நிறையவே இருந்துச்சு. இது நாட்டுக்கு வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருவதற்காக நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ அந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே தளர்த்தப்பட்டிருக்கிறதாக சுகாதார சேவைகள் ஆணையாளர் நாயகம் வந்து அறிக்கை ஒன்றின் மூலமாக தெரிவிச்சிருக்கிறார். அதாவது உத்தியோகபூர்வமாக இன்றிலிருந்து அதாவது ஏழாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து இந்த கட்டுப்பாடுகள் எல்லாமே தளர்த்தப்படுகிறதாக அவர் தெரிவிச்சிருக்கிறார். அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே இருந்து வர்றவர்களுக்கு வந்து த தடுப்பூசி இல்லையா, கோவிட் தடுப்பூசி வந்து அவர்கள் கட்டாயம் போட்டிருக்க வேண்டும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா முந்தியெல்லாம் அந்த சான்றிதழும் அவர்கள் இங்கே சமர்ப்பிக்க வேண்டும், சமர்ப்பித்தால் தான் அவர்கள் வந்து உள்ளே இலங்கை நாட்டுக்குள்ள வரலாம். ஆனால் இப்பொழுது அந்த கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லாமல் நீங்கள் தடுப்பூசி சான்றிதழ்களை காட்ட வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. ஸோ எந்த ஒரு கோவிட் தடுப்பூசிகளுக்கான அதாவது கோவிட் கட்டுப்பாடுகள் எதுவுமே இல்லாமல் நீங்கள் இரண்டு நாட்டுக்கு வர முடியும். அப்படி வந்தா பிறகு ஒருவேளை உங்களுக்கு கொரோனா வந்து வந்துச்சா இருந்தா உங்களை வந்து ஹோட்டல்லையோ அல்லாட்டி ஏதாவது ஒரு தனியார் வைத்தியசாலையிலையோ ஏழு நாட்களுக்கு வந்து தனிமைப்படுத்துவார்கள். தனிமைப்படுத்துகிற பட்சத்துல வந்து அதற்குண்டான செலவுகள் அனைத்தையும், அதாவது ஏழு நாட்களுக்கான செலவுகள் அனைத்தையும் அந்த குறிப்பிட்ட பிரஜை, ஒன்றில் வெளிநாட்டிலிருந்து வர பிரஜை அல்லாட்டி யாராச்சும் ஒரு சுற்றுலா பயணியாக தான் இருப்பார்கள் வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் இல்லையா, அந்த நபர்கள் யாராவது ஒரு யாராக இருந்தாலும் சரி அவர்கள் தான் அந்த செலவை பொறுப்பெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் தற்பொழுது அரசாங்கம் தெரிவிச்சிருக்கிறது. ஏனென்று பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், நாட்டின் பொருளாதாரம் ரொம்பவே ஆட்டம் கண்டிருக்கிறதால இதை சமப்படுத்தணும் அல்லாட்டி இதை ஓரளவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னா கட்டாயம் எந்தெந்த துறையில வருமானங்கள் எங்களுடைய நாட்டுக்கு அதிகமாக கிடைக்குதோ அந்த துறைகளை இன்னும் பலப்படுத்தி கொண்டே போக வேண்டும். அதுல முக்கிய துறை சுற்றுலாத்துறை. அதால அவர்களுக்கு இப்பொழுது கட்டுப்பாடு உண்டு, தளர்த்தி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை தாண்டியும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த மருத்துவ துறைகள்லையும் வந்து நிறையவே ஆஹ் அதாவது நிறைய மருந்துகள் தட்டுப்பாடுகள் இருந்து கொண்டு வருகிறது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இப்ப எல்லாம் கூடுதலா நீங்க சில சில மருந்துகளுக்கு சில சில வருத்தங்களுக்கு மருந்தெடுக்க ஹாஸ்பிட்டல் போனீங்களா இருந்தா அங்க வந்து சில மருந்துகள் இல்லாதால டாக்டர்ஸ் உங்களுக்கு எழுதியே தர்றாங்க. அதை நீங்க போயிட்டு ஃபார்மசியில விலை கொடுத்து தான் வாங்க வேண்டி இருக்குது. முந்தையெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல நார்மலா அரசாங்க வைத்தியசாலைகள்லயே உங்களுக்கு தருவாங்க அந்த மருந்து. ஆனா இப்போ அங்க கூட எழுதி தராங்க போய் ஃபார்மசியில வாங்க சொல்லி. ஸோ வெளியில காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை தான் இருக்குது. வழமையாகவே கடனாக வழங்கி வருகின்ற சீனா பாத்தீங்கன்னா இந்த முறை நன்கொடையா மருந்துகள் நிறைந்த ஒரு கப்பலை வந்து அனுப்பி வைத்திருக்குது. இலங்கையை வந்து அடைந்திருக்கிறது அந்த கப்பலும் கூட. ஆகவே இந்த மருத்துவ மருந்து தட்டுப்பாடுகள்லையும் இருந்து இனி கொஞ்ச நாளைக்கு விடுதலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மருந்துகள் இனிமேல் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு உண்மையிலேயே சீனாவுக்கு தான் எங்களுடைய அரசாங்கம் நன்றி சொல்லணும். என்னதான் அவர்கள் எவ்வளவு கடனை இருந்தாலும், கடனை கொடுத்திருந்தாலும், கடனை வாங்குறதுக்காண்டி வட்டிகளையும் அவர்கள் வசூலித்துக் கொண்டிருந்தாலும் இந்த ஒரு நேரத்துல வந்து மருந்துகள்ன்றது ஒரு அத்தியாவசிய தேவையா இருக்கிறது. அந்த நேரத்துல அவர்கள் இப்படி ஒரு உதவியை செய்திருக்கிறார்கள், நன்கொடையாக கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். அதாவது மொத்தமாக பார்த்தீங்கள் என்றால் இதுவரைக்கும் இப்ப இறுதியாக வந்த கப்பல் வந்து இரண்டு பில்லியன் ரூபாய் பெறுமதியான மருந்துகளோட வந்திருக்குது. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து பில்லியன் ரூபாய் பெறுமதியான மருந்துகளை சீனா எங்களோட நாட்டுக்கு நன்கொடையா தந்திருக்கின்றது தான் உண்மை. ஸோ கட்டாயம் வந்து இது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த சீனா செய்த உதவியை போலவே ஏனைய நாடுகளும் முன் வந்து பல உதவிகளை செய்வதற்கு முன் வந்தால் உண்மையிலேயே இலங்கை நாட்டு மக்களினுடைய பொருளாதாரம் ஓரளவுக்கு சமநிலையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த மூன்று விஷயங்களும் தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். நான் கட்டாயமா உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் சொல்ல சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.